கொங்கு மண்டலத்தின் மூன்றாவது மிகப்பெரிய மாநகராட்சி தமிழகத்தின் டாலர் சிட்டி திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் யாருன்னு பார்க்கலாம். சீதாலட்சுமி நாம் தமிழர் கட்சியில் மைக் சின்னத்திலும், அருணாச்சலம் அதிமுகவில் இரட்டை இலை சின்னத்திலும், சுப்பராயன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் கதிரர்வாள் சின்னத்திலும், முருகானந்தம் பாஜகவில் தாமரை சின்னத்திலும் களமிறங்கியிருக்கிறாங்க. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 16 லட்சத்திற்கு மேல். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மொத்த வாக்குச்சாவடிகள் எண்ணிக்கை 1732. வாக்காளர்கள் கவனத்திற்கு: மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மேலிருந்து கீழாக 1இல் அதிமுகவை சார்ந்த அருணாச்சலம் அவர்களுக்கு இரட்டை சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மேலிருந்து கீழாக எண் 2இல் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சுப்பராயன் அவர்களுக்கு கதிரறிவாள் சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மேலிருந்து கீழாக எண் 4இல் பாஜகவை சேர்ந்த முருகானந்தம் அவர்களுக்கு தாமரை சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம், இது எளிய மக்களுக்கான அரசியல் புரட்சி என்று மாற்று அரசியலை முன்வைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க விரும்பினால் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மேலிருந்து கீழாக எண் 5இல் இயற்கை விவசாயி மா.கி.சீதாலட்சுமி அவர்களுக்கு மைக் சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் உங்களுக்கு பிடித்த நேர்மையான தூய அரசியலை முன்வைக்கும் நல்ல வேட்பாளர்களுக்கு நேராக பொத்தானை அழுத்தி உங்கள் வாக்குகளை திருப்பூர் நாடாளுமன்றத்திற்கு பதிவு செய்யுங்கள். கொங்கு மண்டலத்தில் பெரும் எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருக்கிற திருப்பூர் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இவர்கள் யார் வெற்றி பெறுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? நிச்சயம் கமெண்ட் பண்ணுங்க.